அமெரிக்காவின் சிகாகோவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் எண்ணூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பிலான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது. தமிழ்நாட்டிற்கு தொழில் முதலீடுகளை ஈர்க்க பதினேழு நாட்கள் அரசுமுறை பயணமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமெரிக்கா சென்றுள்ளார். சான் பிரான்சிஸ்கோவில் நடைபெற்ற முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது. இந்நிலையில் அமெரிக்காவின் சிகாகோ நகரில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் எண்ணூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. லிங்கன் எலக்ட்ரிக் நிறுவனத்துடன் ஐநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடு உற்பத்தி மையத்தை விரிவாக்கம் செய்வதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது. விஷய் பிரிசிஷன் நிறுவனத்துடன் நூறு கோடி ரூபாய் முதலீட்டில் காஞ்சிபுரத்தில் சென்சார்ஸ் மற்றும் டிரான்ஸ்டியூசர்ஸ் டூ மையத்தை நிறுவுவதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தானது. விஸ்டியன் நிறுவனத்துடன் இருநூற்று ஐம்பது கோடி ரூபாய் முதலீட்டில் சென்னை மற்றும் கோவையில் மின்னணு உற்பத்தி மையத்தை நிறுவுவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தமும் மேற்கொள்ளப்பட்டது.